கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபதுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதிமூன்று பதிமூன்று சொல்லுகிறது, திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு அதாவது திருவசனத்திற்கு பயப்படுகிறவனோ பலனடைவான். என் வாழ்க்கையிலே இன்னும் பலன் வந்து சேரவில்லையே, என் வாழ்க்கை இன்னும் மோசமான நிலையில் தான் இருக்கிறது என்று சொல்லி கலங்கி நிற்கிற மகனே, மகளே, என் தொழில், என் வியாபாரம், என் கடை விருத்தியாகவில்லையே, என் பிள்ளைகள் இன்னும் விருத்தியாகவில்லையே என்று கலங்கி நிற்கிற சகோதரனே, உனக்காகத்தான் இந்த செய்தி. நீ ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயப்படுவாயானால் நீ பலனடைவாய். பலன் உனக்கு வந்து சேரும். உன்னை பலப்படுத்துவார். உன் காரியங்களிலே ஜெயம் உண்டாகும். அதற்கு மாறாக திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக அரசியல் தலைவர்கள் இந்தியாவிலே வேத வசனத்தை மிக கேவலமாக தங்கள் அரசியல் மேடைகளிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை மிக மோசமாக சித்தரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பதில் வேத புத்தகத்திலே இருக்கிறது. திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ அந்த கற்பனைகளினாலே பலனை அடைவான். வேத வசனம் உன் வாழ்வுக்கு வழிகாட்டும், உன் கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். நம்ப பண்ணுகிற வசனம் உன் வாழ்க்கையிலே நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நம்ப பண்ணுவது வேத வசனம்தான். எனவே வேத வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். இன்றைக்கு அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான். வேத வசனத்திற்கு அதாவது கற்பனைகளுக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, திருவசனத்தை யார் யார், கிறிஸ்தவர்களை யார் யார் அவமதிக்கிறார்களோ அவர்களோட அவர்களுடைய முடிவு மிக மோசமாய் இருக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதே நேரத்திலே வேத வசனத்திற்கு பயப்படுகிறவனும் கீழ்ப்படுகிறவனும் வேத வசனத்தை கற்றுக்கொண்டு கைப்பிடிக்கிறவர்களும் பலனடைவார்கள். நீ உயர்வாய், உன் தொழில் உயரும், உன் குடும்பம் உயரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.